குழி தோன்றேன்னு சொல்லி கார்பரேஷன்காரங்க வந்து குழி தோண்டி குழ போடுறாங்க. அவங்க மூடிட்டு போன நாலாவது நாள் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்காரங்க வந்து குழி தோன்றாங்க. அவங்க மூடிட்டு இந்த பக்கம் போனதும் அந்த பக்கம் டெலிபோன்காரங்க வந்து குழி தோன்றாங்க. அவங்க மூடிட்டு போனதும் சாக்கடைக்காரங்க வந்து அவங்க குழி வெட்டுறாங்க. அவங்க இந்த பக்கம் போனதும் சில பசங்க வந்து மந்திரிக்காக குழி தோன்றாங்க. ஏன்டா இந்த மாதிரி குழி தோன்றீங்கன்னு கேட்டா மந்திரி வர போறாரு, செடி நட போறாரு, கொடி நட போறாருன்றாங்க. இவங்க குழி தோண்டியே பழகி போயிட்டாருங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜனநாயகத்தை இவங்க தோண்டின குழியில புதைச்சிட போறாங்களேன்னு பயமா இருக்குது. இதுதான் இந்த வாரம் நான் எழுத போற தலையங்கம்.
முப்பது வருஷமா இது என் கழுத்துல தொங்குது. அடிக்கடி இப்படி பேசி பேசி எதுக்கு சோதனை வருது?
வரும் வரும்.
போன வாரம் ஆஞ்சநேய உபாசகர் இல்ல மயிலாப்பூர்ல, அவர்கிட்ட உங்க ஜாதகத்தை காமிச்சேன்.
என்ன சொன்னாரு?
கொஞ்ச நாளைக்கு நீங்க பேசாம இருக்கிறது நல்லதுன்னு சொன்னார்.
அரசியல்வாதிங்க தான் என் வாய மூடுறதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு நினைச்சேன். அனுமாரு ஆசைப்படுறாரு போல இருக்குது. அனுமாரு அரசியல்வாதி எல்லாரும் ஒண்ணுதானே.
ம்
பைத்தியக்காரி, நான் வாயை பத்திக்கிட்டு இருந்தேன்னா நாய் கூட என்ன சீந்தாது. அப்பப்ப ஏதான பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறவன் தான் பெரிய மனுஷன். இப்ப கூட ஒரு ஜோக் எழுத போறேன். ஜோக் எழுதினாலே பிரச்சனை தானே.
என்னப்பா அந்த ஜோக்கு?
ஆஹ் அப்படி கேளு. மண்ணெண்ணெய்க்காக ஒரு பெரிய கியூ நின்னுகிட்டு இருந்தது. அந்த கியூல நின்னு நின்னு ஒருத்தனுக்கு ரொம்ப அலுத்து போச்சு. கோவம் வந்து இந்த மாதிரி கியூ நிக்கிறதுக்கெல்லாம் எவன் காரணமோ போய் அவனை கொலை பண்ணிட்டு வந்துடுறேன்னு புறப்பட்டான். போனவன் அஞ்சே நிமிஷத்துல திரும்பி வந்துட்டான். கியூல நின்ன மத்தவங்க எல்லாம் என்ன ஏன் அந்த ஆளை கொன்னுட்டியான்னு கேட்டாங்க. இல்ல, அவனை கொல்றதுக்கு இதை விட பெரிய கியூவா அங்க நிக்குது, அதனால திரும்பி வந்துட்டேன்.
நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருந்தா என்ன பிரயோஜனம்? நானும் இந்த மாதிரி எவ்வளவோ ஜோக்கு எழுதுறேன். இருந்தாலும் எங்க பத்திரிகைக்கு வரதை விட உனக்கு தான் அதிகமா காதல் கடிதங்களே வருது.
அப்படியா?
தம்பி இந்தா எல்லா லெட்டர்ஸையும் படிச்சுட்டேன். பரவாயில்ல, இந்த காலத்து பொண்ணுங்க நல்லாவே லவ் லெட்டர்ஸ் எழுதுறாங்க.
என்னதான் இருந்தாலும் லக்ஷ்மி எனக்கு எழுதின லவ் லெட்டர்ஸ் மாதிரி இதெல்லாம் வரவே வராது.
பசு, நீ வாழ்க்கையிலேயே பண்ண ஒரே அதிர்ஷ்டம் உன் புள்ளதான். நல்ல வேளை உன்ன மாதிரி இல்ல.
சித்தப்பா, எல்லாரும் ஜால்ரா தான் அடிப்பாங்க, நீங்க தவளே அடிக்கிறீங்களே.
என்னப்பா?
சரி சரி, சாப்பிடுவாங்க.
ஏய், ஏன் லக்கி டுடே எப்படியோ டிக்கெட் வாங்கிட்டேன். ஐம்பது ரூபா டிக்கெட் நூறு ரூபா கொடுத்து பிளாக்ல வாங்கிட்டேன்.
அறிவு இருக்கா உனக்கு? அப்படியாவது அந்த டான்ஸ் இன்னைக்கு பாத்துதான் ஆகணுமா? இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு பாத்துக்கிறது.
நீ உள்ள வந்து பாருடி, அப்பதான் ஆனந்துக்கு இருக்கிற கிரேஸ் உனக்கு தெரியும். வாடி வாடி.
எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும்.
கேக்குறது பெருசா கல. வா வா வா, பாக்குறதுக்கு நல்லா இருக்கே, உட்காருறியா? எங்க சேர் இல்லையே, பரவாயில்லையே. உன் பேர் என்னம்மா?
கிங்கினி.
சொந்த ஊரு?
கொங்கணி.
உனக்கு என்ன வேணும்?
சார், எனக்கு மிஸ்டர் ஆனந்தோட ஆட்டோகிராஃப் வேணும்.
என்ன பெரிய ஆனந்தோட ஆட்டோகிராஃப்? அது என்ன வரவல சும்மா ஆனந்தம் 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 அங்கேயே அலையறீங்க? என்ன உங்க பெரிய ஆனந்தம்? இந்த பாரு, நீ கையெழுத்து கேட்கிற அந்த ஆனந்தோட தலையெழுத்திய நிர்ணயிக்கிறவன் நாம. அவன் ஆடுற ஆட்டமும் பாடுற பாட்டும் எல்லாம் நான் கம்போஸ் பண்ணி கொடுத்தது. கொண்டா, நானே கையெழுத்து போட்டு தரேன்.
ஏன் இப்படி போய் சொல்ற? பார்த்தாலே தெரியுது நீ ஆனந்த் சாருக்கு என்ன வேணும் எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு.
என்ன
எடுபுடி.
Wow, Anand! Autograph.
Geetha, இப்படி செய்யறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஏ மிஸ்டர், இவளுக்கு தான் மானம் இல்ல, உங்களுக்குமா? முகத்தை காமிச்சா பல்ல எழுப்பீங்க, உடம்ப காமிச்சா கையெழுத்து போட்டுடுவீங்களா? இது வேற யாருக்கும் சொந்தமாக போற உடம்பு. அந்த ஒருத்தன் தொடர வரைக்கும் வேற யாரும் தொடாம பாத்துக்கிறதுக்கு பேரு தான் கற்பு பண்புங்கிறது. இத கூட ஒரு கலைஞனா இருந்துட்டு நீங்க புரிஞ்சுக்கலன்னா புகழ் உங்க கண்ணை மறைக்குதுன்னு தான் அர்த்தம். கை தட்ட வேண்டியவங்களை பார்த்து கண்ணத்துல போட்டுக்காதடி. வா வாடினா. இது வேற யாருக்கும் சொந்தமாக போற உடம்பு. அந்த ஒருத்தன் தொடர வரைக்கும் வேற யாரும் தொடாம பாத்துக்கிறதுக்கு பேரு தான் கற்பு பண்புங்கிறது. இத கூட ஒரு கலைஞனா இருந்துட்டு நீங்க புரிஞ்சுக்கல, புகழ் உங்க கண்ணை மறைக்குதுன்னு தான் அர்த்தம்.
லதா, ஒரு ஐம்பது ரூபா கூட அப்புறமா தரேன்.
ம், அப்புறமா தரேன்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கேன். முதல்ல அதை கொடு, அதுல இருந்து ஐம்பது ரூபாய் கொடுக்குறேன்.
சம்பாதிக்கிறேங்கிற திமிர்ல பேசுறியா?
எஸ், திமிர்ல தான் பேசுறேன். இப்ப என்ன செய்யலாங்கிற?
அடடடடா, ஆரம்பிச்சிட்டீங்களா அண்ணன் தங்கச்சி சண்டைய?
இது சண்டை இல்லம்மா, லேவாதேவி.
நீ குடுக்கறதெல்லாம் கணக்கு வச்சு வட்டியும் முதலமா உன்னுடைய கல்யாணத்துக்கு திருப்பி கொடுத்துறேன். உனக்கு வாழ்க்கையே நான் தான் பார்த்து வைக்கணும்.
அண்ணே, முதல்ல நீ லைஃப்ல செட்டில் ஆறத பாத்துக்க, அப்புறம் என்ன பத்தி கவலைப்படலாம். பிசினஸ் பண்றேன் அது இதுன்னு சொல்லி அம்மாவை நம்ப வச்சு இருக்கிற சொத்துல முக்கால் வாசிய ஒழிச்சிட்ட. என்ன காப்பாத்துறியோ இல்லையோ, நீ பெரிய ஆளா வரப்போறேன்னு நம்பிட்டு இருக்காங்களே அம்மா, அதை கெடுத்துறாத.
இந்த உலகத்துல ஈஸியா கிடைக்கிறது அட்வைஸ் ஒண்ணுதான். ரொம்ப thanks. ஆமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பாம்பேல இருந்து இங்க வந்து ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான். அவனை பார்த்து நான் எப்படியாவது
பாலாஜி, இது ஃபாரின் வாட்ச், இதுக்கு பேர் ரோபோ வாட்ச். நான் காரி அடைஞ்சதுக்கு உனக்கு அன்பளிப்பு.
எனக்கா? Thank you so much. உண்மையான நண்பன் தான் நீதான்ப்பா. ஆ, ரோபோ வாட்ச், இத வச்சு என் காதுல நான் சக்சஸ் பண்றேன் பாரு, தூள் பண்ணிடுறேன்.
சரி.
Robo watch.
ஏய் பாலாஜி, ஐயோ இந்த வாட்சை பத்தி சொல்லவே இல்லையே. அதுல டேப் ரெக்கார்டு இருக்கு, கண்ட நேரத்துல கண்டது பேசுமே. எசக்கு புசுக்கா மாட்டிக்க போறான். ம், மாட்டிக்கிட்டு
ஏய்யா என் பின்னாடி சுத்தி என் உயிர் இப்படி வாங்குற?
என் உயிரே நீதானே, அதனாலதான் உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
யோ, முன்ன பின்ன தெரியாத உன்னை எப்படியா காதலிக்கிறது?
இது முன்ன இது பின்ன, சரியா பாக்காதது உன்னுடைய தப்பு.
கஷ்டம். உன்னை பார்த்தா எனக்கு காதல் வரல.
எனக்கு கண்ணா பின்னான்னு வருதே.
யோ, என்னையா உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு. ஆமா, நான் யார் தெரியுமா?
நல்லா தெரியுமே, நீ ஒரு
உன்னை பார்த்தாலே எனக்கு பரிதாபமா இருக்கியா? சரியா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்க. உன்னால எனக்கு வாழ்க்கையில என்ன தர முடியும்?
உனக்கு நான் தரக்கூடியதெல்லாம்
செருப்படி செருப்படி செருப்படி.
யோ, இந்த தமாஷெல்லாம் வேணாம், நான் சீரியஸா கேக்குறேன். என் அழகுல மயங்கி தானே நீ என்ன காதலிக்கிற?
இந்த பாரு, மத்தவங்க மாதிரி பொய் சொல்லி நீ பாக்குறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருக்கேன்ல நான் சொல்ல போறது இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் நீ ஒரு
மூதேவி மூதேவி மூதேவி.
எங்க இருந்தது?
யோ, நானும் பாக்குறேன், வந்ததுல நீ என்ன திட்டிக்கிட்டே இருக்க.
சத்தியமா நான் ஒண்ணு சொல்லமா?
அடிச்சு சும்மா இருயா. உன் மூஞ்சிக்கு உன் கூட பாக்கல வந்து பேசிக்கிட்டு இருக்க பாரு. நான் ஒரு
முட்டாள் முட்டாள் முட்டாள். என்ன கர்மண்டா அது?
ஏயா, நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன், ஒரு பொண்ணை சரி பண்ண முடியலையா?
என்ன என்னையா பண்ண சொல்றீங்க?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? நான் ஒரு வழி சொல்றேன், கேக்குறியா?
ஓடா தடியா, ஓடா தடியா, ஓடா தடியா.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு? இது வேணும், இன்னும் வேணும். என்னையா தடியா சொல்லி
கிங்கினி கிங்கினி கிணி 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 கிங்கினி கிணி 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 கிணி.
அடி, ஐஸ்கிரீம் விக்கிற மாதிரி கத்திக்கிட்டே வர.
என்னம்மா பண்ண சொல்ற? எல்லாம் உன் மேல ஒரு காதல் தான். காதல் தெய்வத்தை மணி அடிச்சு கூப்பிடுறேன், இது தப்பா?
காதலா? மூஞ்சிக்கு காதல் ஒரு கேடா?
இங்கதான் நீ தப்பு பண்ற. ஒரு பொண்ணை ஒரு ஆண் காதலிக்கிறதுக்கு மூஞ்சி மட்டும் இருந்தா போறாது, வேற ரெண்டு விஷயங்கள் வேணும். ஒண்ணு நெஞ்சு, இன்னொன்னு முயற்சி.
யோ, உன்னை காதலன்னு சொல்லிக்கிற அளவுக்கு உனக்கு என்னையா தகுதி இருக்கு? கல்யாணம் படிக்கிறவன் நல்ல புத்திசாலியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு என்ன சொல்ற நீ?
வேற என்ன சொல்ல முடியும்? நீ கரெக்டான இருக்கிற. என்ன விட ஒரு அறிவு ஜீவி இந்த உலகத்துல ஒரு கிடைக்குமா? ஆமா, சும்மா எனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கிறிய, உனக்கு அறிவு இருக்கான்னு நான் டெஸ்ட் பண்ணட்டுமா? சேலஞ்ச். நல்லா கவனி. உயிருக்கு உயிரா நேசிக்க பிக்னிக் போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த காதலி காதலனை பார்த்து, கண்ணே எனக்கு இமீடியட்டா ஒரு பழம் வேணும்ட்டான். பழம் வாங்கணும்னா அந்த காதலை கிட்டத்தட்ட பத்து மைல் ஓடி ஆகணும். அங்கதான் கடை இருக்குது. ஆனா அவன் தயங்கலையே. அந்த காதலிக்காக ஓடினான் ஓடினான், பழக்கடையின் வாசலுக்கே ஓடினான். ஆனா அங்க போன அப்புறம் தான் அந்த மடை எனக்கு தெரிய வந்தது, அவகிட்ட என்ன பழம் கேட்க மறந்துட்டான். யோசிச்சு பார், வாங்காம அவனால போக முடியாது. பத்து மைல் ஓடி வந்திருக்கான். இந்த நிலைமையில அந்த காதலன் என்ன வாங்கி இருப்பான்?
தெரியலையே.
பத்து மைல் ஓடி வந்துட்டேன், மூச்சு வாங்கியிருப்பான்.
பாவி, என் பையன் நான் செஞ்ச தப்பையே செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவன் மூஞ்சி மோர கட்டைக்கு.
லதா உங்களோட பேச விரும்பல. ஏன் சார் வீணா தொந்தரவு பண்றீங்க? வேற எவ வீட்டு கதவே தட்டுங்க. இது சம்சாரி இருக்கிற வீடு. பிளீஸ் நீங்க போலாம்.
ஆனந்த், நீ எத்தனை நாளைக்கு தான்ப்பா இப்படி இருக்க போற?
சந்தேகம் எனக்குள்ள இருந்த சங்கீதத்தையும் சந்தோஷத்தையும்
உனக்காக உங்க அப்பாவும் நானும் பச்சை தண்ணி கூட குடிக்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வாப்பா,
வாழ்ந்து அனுபவிச்ச நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அப்பாவை காணணும்னா என்ன தவி தவிக்கிறீங்க? நீங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அப்பா என்ன துடிச்சிடறாரு. அப்படி இருக்கிறப்போ நாங்க வாழ வேண்டிய வயசுல வாழ முடியாம போயிட்டோமே. லதா பிரிஞ்சு எப்படிமா என்னால சந்தோஷமா இருக்க முடியும்? நான் செஞ்ச ஒரு சின்ன தப்பு எங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய இடைவெளி ஏற்படுத்திடுச்சு பாத்தீங்களா?
வேதனைப்பட்டு ஆக போறது ஒண்ணும் இல்ல. வந்து என் கையால ஒரு பிடி சாப்பிடுப்பா.
அதை கொடுங்க, நான் சாப்பிடுறேன். லதாவோட வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சுக்கிட்டு என் கடைசி அத்தியாயத்தை சாவால முடிச்சுக்கிறேமா.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா. ஆத்திரப்பட்டுட்டாலே தவிர அவ மனசுல மட்டும் இந்த வருத்தம் இல்லாமலா போயிடும். ரெண்டு மூணு நாள்ல எல்லாம் சரியாயிடும். வாப்பா வா.
ஆமா, என்னை கொஞ்சம் தனியா விட்டுருங்க பிளீஸ்.